வணக்கம் சார்.
வணக்கம்.
வளர்ச்சி வந்து மலரவே மலராதுன்னு சொன்னாங்க. ஆனா ஒவ்வொரு அதிமுகவில் செல்லு அரிக்கிற மாதிரி அரிச்சு உள்ள வந்திருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. அது அவர் இந்தியா பூரா வந்துட்டான் எல்லா இடத்துலையும். ஆனா இன்னும் அந்த சவுத்தை மட்டும் அவனால டச் பண்ண முடியல. இரட்டை இலையை ஒழித்தால்தான் அங்க வரும்ன்ட்டு அவன் கங்கணம் கட்டியிருக்கான். அது நடக்கும்.
இல்ல, வாய்ப்பே இல்லை. தேர்தல் ஆணையம் இந்த ரெட் ஆ இந்த தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை முடக்கினால் தேர்தல் ஆணையம் பிஜேபி ஆணையமாக மாறிவிடும்.
அதுக்காக தானே இவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கான். அதை பத்தி அவன் கவலைப்பட மாட்டேங்கிறான்.
மக்கள் இல்ல கவலை இல்ல இல்ல அப்ப தேர்தல் ஆணையத்தை கட்டுப்பாட்டுக்கு நீங்க மக்கள் கட்டுப்பட மாட்டான். நீங்க இந்திய ஜனநாயகம் ஒரு பெரிய கேள்விக்குறியாயிரும். இரட்டை இலை ஜனநாயக முறைப்படி எழுபத்தி ஏழு எம்எல்ஏ எழுபத்தி ஆறு எம்எல்ஏ ஜெயிச்ச கட்சி அது. இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்கு வங்கியை இரட்டை இலைக்கு வாக்காளர் போட்டிருக்கான். இதெல்லாம் ஜனநாயக ரீதியான நடைமுறை. இத்தனை அறுதி பெரும்பான்மை உள்ள ஒரு கட்சிக்கான சின்னத்தை நீங்க யாருமே இல்லாம, ஒருவரும் பின்னால இல்லாம, எந்த அதிகாரம் இல்லாம, கட்சி தொண்டன் இல்லாம, நிர்வாக கூட்ட முடியாம, செயற்குழு பொதுக்குழு எந்த குழுவையும் கூட்ட முடியாத அரசியல் அனாதைகள். இன்னும் சொல்ல போனா பிஜேபியில பலாப்பழ சின்னத்தில் நின்னவர் ஓபிஎஸ், டி டி தினகரா குக்கர் சின்னத்தில் நின்னவர். இவர்கள் எப்படி அதிமுக ஏற்றுக்கொள்ள முடியும்? இவர்களுடைய மனுவை ஏற்றுக்கொண்டு நீங்க தேர்தல் ஆணையம் இரட்டைலையை முடக்கினால் பலாப்பழ சின்னத்தில் நின்னவருக்கு இரட்டைலைக்கு என்ன சம்பந்தம்? குக்கர்ல நின்னவருக்கு அமமுகவுக்கும் இரட்டைலைக்கு என்ன சம்பந்தம்? கட்சியிலிருந்து வெளியேறி பல வருஷம் ஆகி போச்சு. பல வருடம் வெளியேறியவர்களை நம்பி இரட்டை இலையை முடக்கினால் இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி, ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். இந்த அச்சுறுத்தலை பிஜேபி செய்யுமானால் சுய லாபத்துக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணி சேரு, அதிமுக நெருக்கடி கொடுத்து இரட்டை இலையை முடக்குமானால் அன்றைக்கு தான் அதிமுக தொண்டை வீறு கொண்டு எழுவோம். இருபது சதவீதம் இருபத்தி சதவீத வாக்கு என்பது நீங்க முப்பத்தி ஐந்து நாற்பது சதவீத வாக்குகளை வாங்கி தனி பெரும்பான்மையாக அதிமுக ஆட்சிக்கு வரும். இரட்டை இலை என்பது அதிமுக சொந்த சொந்தம் தான். அதை யாரு களவாடவோ திருடவோ எடுத்துக்கொண்டு போகவே முடியாது. தற்காலிக முறை முடக்கி வச்சிருக்கலாம். ஜாதிய காலத்துல இரட்டை இலை முடக்கலையா? திருப்பி தொண்ணூத்தி ஒண்ணு இரட்டை இலைய ஜெயலலிதா மரணமடைகிற வரை இரட்டை இலை இருந்தா இல்லையா? அதனால இரட்டை இலையை முடக்கிற கனவு எல்லாமே காணல் நீராக போகுமே தவிர அது பிஜேபியினுடைய கனவு நீராக மாறாது.
காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் சுத்தமா அழிஞ்சிட்டு இருக்கு. நாடார் சமூகம் ஒரு ஒரு நாடார் சமூகம்னா காங்கிரஸ்காரங்களா இருந்தாங்க. இன்னைக்கு அப்படியே மாறி நாடார் சமூகத்தை அப்படியே கப கபலீகரம் பண்ணியிருக்கா பிஜேபி.
இப்ப நாடார் சமூகங்களை பொறுத்தவரை அதிமுக திமுக இரண்டிலும் சம அளவு பதவியில் அவர்களால் வர முடிந்திருக்கிறது. உதாரணத்திற்கு அனிதா ராதாகிருஷ்ணன், முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டிய, சண்முகநாதன், இவர்கள் எல்லாமே நாடார் சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் தான். திமுகவில் மனோ தங்கராஜ் இருக்காரு. இப்படி ஒரு காலத்தில் காங்கிரஸாக இருந்த நாடார் சமூகம் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளையும் மிகப்பெரிய பதவிகளில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தூத்துக்குடி கீதா ஜீவன் அமைச்சராக இருக்காங்க. அவங்க அப்பா மாவட்ட செயலாளர் இருந்தார். ஒரு காலத்தில் அது காங்கிரஸ் வாக்கு வங்கியாக இருந்தது. ஆனால் இன்று அந்த நிலைமை அப்படி இல்லை. அதிமுக திமுக இரண்டு கட்சிகளையும் ஒரு பெரிய அதிகார மையமாக தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி நாடார் சமூகம் மாறி இருக்கிறது. பிஜேபி உரிமை கொண்டாட முடியாது, காங்கிரஸ் உரிமை
இல்லை, அதுக்காக தான் சரத்குமாரையே கூப்பிட்டு வந்து தன்னுடைய சாரா நாடார் சங்கத்தை இது பண்ணணுங்கிறது தான் பிஜேபியுடைய அஜெண்டான்னு கேள்விப்பட்டேன்.
இல்ல. சரத்குமார் காலாவதியான ஒரு நடிகர். நீங்க திருப்பரங்குன்றத்துல நின்று அறுநூத்தி எண்பத்தி மூணு ஓட்டு வாங்கினார். சுயேட்சா ஒரு நாடாருன்னா ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு வாங்கினார். இதுதான் சரத்குமாருடைய அரசியல் பின்னணி. சரத்குமார் எல்லாம் அதிமுக திமுகவில் தான் பிரகாசிக்க முடிந்ததே தவிர தனி கட்சியோ காங்கிரஸ் பிஜேபியோ அவரால் பிரகாசிக்க முடியவில்லை. அதனால அது சாத்தியம் அல்ல.
பிஜேபி தமிழ்நாட்டில் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
நம்ம அதிமுக மீது சவாரி பண்ணணும், இல்ல திமுக மீது சவாரி பண்ணணும். தனிச்ச நின்று வருவதற்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க பெரும்பான்மை சமூகங்கள் பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள், அதாவது தலித் மக்கள், தேவேந்திர குல வேளாளர், நாடார்கள், முக்குலத்தோர்கள், இப்படி எல்லாருமே பிஜேபி எதிரான மனநிலையில் இருக்காங்க. அதிமுக திமுக தான் இங்க தமிழ்நாட்டில் அரசியல் பிளாட்ஃபார்ம். பிஜேபி தனிச்செல்லாம் வரவே முடியாது. பிஜேபியும் அதிமுக கூட்டணி இருந்தா தான் நாலு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்க முடிஞ்சது. இதுதான் சாத்தியம். அதனால பிஜேபியுடைய கனவு இங்க பலிக்காது.
அப்புறம் சார், இந்த கூட்டணி ஆட்சின்னு ஒரு ஒரு சீட்டை தூக்கி போட்டார் விஜய். அதுல இப்ப எல்லாம் அலையிறாங்க, இந்த சின்ன கட்சிகள்லாம் அலையுதுங்க. அது கூட்டணி ஆட்சி சாத்தியமா சார்?
இல்ல, அது வாய்ப்பே இல்லை. அதாவது நீங்க அதிமுக திமுக இரண்டுமே இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து கூட்டணி ஆட்சி இங்க இல்லை. ஏன்னா கூட்டணிக்கு வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகள் பூராம பலவீனமா இருக்கு. திமுகவோடு சேர்ந்தா தான் ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியும். தனியா நின்னா டெபாசிட்டே வாங்க முடியாது.
ஜெயிக்க முடியும்.
அப்ப எப்படி கூட்டணி? நீங்க கேரளாவில் கூட்டணி இருக்கு.
ம்
கேரளாவை பொறுத்த வரைக்கும் நீங்க முஸ்லீம்கள் காங்கிரஸ்லயோ கம்யூனிஸ்ட் கூட்டணி சேரலாம் கூட ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிப்பாங்க. ஜெயிச்சவர கூட்டணி இல்ல ஜெயிக்கிற முந்தி கூட்டணி. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி எந்த கட்சியும் இல்லை. முஸ்லீம் முஸ்லீம் சமூகம் ஒட்டுமொத்தமா ஓட்டு விழுகும். அந்த சமூகமே இங்க ஒன்னா இல்ல, பதினஞ்சு பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கு.
நீங்க ஈரோடு இடைத்தேர்தலில் நிக்க காரணம் என்ன? உங்களுக்கு தெரியும் நம்ம ஜெயிக்க மாட்டோம்னா. ஆனா ஒரு கொள்கை ரீதியா நீங்க வந்து ஒருத்தர் பெரியாரை பத்தி சொன்னதுனால அவரை எதிர்த்து அவரை எதிர்த்து தான் நின்னீங்கன்னு உலகமே அறியும். நீங்க நின்ன நோக்கம் ஜெயிச்சு ஜெயிச்சுதான் அப்படின்னு.
இல்லை, எனக்கு எனக்கு வா நான் ஐயாயிரம் படித்த பண்பாளர்களை நான் நேரடியாக சந்தித்தேன். ஐயாயிரம் பேரை சந்தித்தேன். இந்த ஐயாயிரம் பேரும் எந்த அரசியல் கட்சிக்கும் வாக்களிக்காதவர்கள். முப்ப நீங்க முப்பத்தஞ்சு சதவீதம் வாக்கு பெட்டிக்கே வர்றதில்லை. ஏன்? அவர்கள் தான் பண்பான சமூகம், படித்த சமூகம், அரசியல் தெரிந்த சமூகம். ஏன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. ஆனா ஜனநாயகத்தினுடைய காவலர்களாக இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் தர அரசியல்வாதிகள், இப்ப ஈரோடு கிழக்குல சந்திரகுமார் நின்னாரு, இந்த பக்கம் நாம் தமிழர் இருந்தது. இரண்டு வேட்பாளர்கள் மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால வாக்கு பெட்டிக்கே வரல. வாக்கு பெட்டிக்கு வரணும்னா நம்பிக்கையான நபர்கள் அரசியலுக்கு வரணும். அந்த நம்பிக்கையான நபர்கள் அவர் அவர்கள் தேடுகிற நம்பிக்கையான நபர்கள் அரசியலே இல்லை. எல்லாம் எங்கிருந்து வராங்க கேட்டீங்கன்னா எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வர்றான், கிரிமினல் வழக்குகளோட வர்றான். அப்போ இவர்களை அவர்கள் நம்ப தயாரில்லை. இவர்களால இந்த ஜனநாயகம் காப்பாற்றப்படுங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் ஈரோடு கிழக்கில் அம்பலப்படுத்தப்பட வேண்டும். சீமான நீங்க மக்கள் மத்தியில இவருடைய உண்மையான குணம் என்ன, இவருடைய நோக்கம் என்ன, இவருக்கு யார் பின்னணி, இந்த நோக்கத்தை நான் போற வரைக்கும் நீங்க எந்த திராவிட இயக்கங்களும் வேட்புமனு தாக்கல் பண்ணவே இல்லை, அதுக்கான முயற்சி பண்ணவே இல்லை. நான் திராவிட பேர்லாம் வேண்டாம் எல்லாத்தையும் பேசினேன், ஆனா அவர்கள் அதற்கு உடன்படலை. அதனாலதான் நான் களத்தில் இறங்கினேன். களத்தில் இறங்கிய பிறகு எனக்கு பிறகுதான் எல்லாருமே வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, களத்துக்கு வந்தாங்க. ஆனால் அங்க என்ன நிலவரம்னு கேட்டா திமுக எதிர்ப்பு கடுமையா இருந்தது, கண்ணால பார்க்க முடிஞ்சது. திமுக போன முறை வாங்கிய ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கவே இல்லை, எண்பத்தாறாயிரம் ஓட்டு தான். மீதி நீங்க இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் பணக்கட்டால் தான் ஓட்டுக்கட்டுகளாக மாற்ற முடிஞ்சது. அது கண்ணால பார்த்தேன். அதிமுக அப்பாவி மக்கள் எல்லாம் அன்னை சத்யா நகர் போன்ற பகுதியிலெல்லாம் கொத்து கொத்தாக விலை கொடுத்து வாங்கப்பட்டார்கள். நான் நாலு மணிக்கு மேல நாம் தமிழர் வேட் பூத் ஏஜென்ட்டுகளை விலைக்கு விலைக்கு வாங்கப்பட்டார்கள். அப்போ திமுகவுடைய இருபது சதவீத வாக்கு வங்கி விலை கொடுத்து, பணத்தால் விலை கொடுத்து வாங்கப்பட்டது. பிபி அக்ரஹாரம் ஒரு ஏரியா, நீங்க முஸ்லீம் சிறுபான்மை மக்கள் கியூ நிற்கிறான் காசு வாங்குறதுக்கு. பக்கத்திலேயே தேர்தல் ஆணையத்தினுடைய வாகனம் நிற்குது, இவன் திமுக காரன் காசு கொடுக்குறான். அப்போ இந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகளால தமிழ்நாட்டு அரசினுடைய அரசு கட்டுப்பட்ட அதிகாரிகள் அவதான் தேர்தல் ஆணையம். அப்போ இந்த ஜனநாயகம் என்ற கேலி கூத்துல திமுக ஒரு லட்சத்தி ப பதினஞ்சாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு ஜெயிக்குது. ஆனால் சீமானை அம்பலப்படுத்தணும். அதுதான் சீமா தினமலர் பத்திரிக்கை பதினஞ்சு நாளும் ஒரு பக்கம் ஒதுக்குது. சீமானை பத்தி ஒரு சின்ன செய்தி கூட போட மாட்டாங்க, காசு கொடுத்தாலும் போட மாட்டான். ஆனா பதினஞ்சு நாள் சீமான ஏன் பிஜேபியால் பெரியாரை உடைக்க முடியல, ஆர் எஸ் எஸ் ஆல் பிஜேபி உடைக்க முடியல, பெரியாரை உடைக்க முடியல. அப்போ இவர்களுடைய பினாமியாக சீமான் அங்கு களமிறக்கப்பட்டார். இத இத்தனை நாள் வேடிக்கை பார்த்த இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி பஜ்ரங் இயக்கங்களை சீமான் அதனுடைய வடிவமாக களத்துக்கு வர்றார். அவரை அம்பலப்படுத்துவது என்னுடைய நோக்கம். அதை நான் திருப்தியா செஞ்சேன். எனக்கு ஒரு வார காலம் பத்து நாள் பத்து நாட்கள் நீங்க நான் நேரடியாகவே ஒரு ஐயாயிரம் பேரை நேரடியாக சந்திக்க முடிஞ்சது. ஐயாயிரம் பேர் என்னுடைய கருத்துக்கள் எடுத்துட்டு போக முடிந்தது. அது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி. அதைத்தான் எதிர்பார்த்து நான் ஈரோடு போனேன். நான் ஈரோடு போனவருடைய நோக்கம் முற்று முழுதாக நிறைவேறியது. ராமகிருஷ்ணன் பிரச்சாரம் பண்ணார், கொளத்தூர் மணி பிரச்சாரம் பண்ணாரு, திருமுருகன் காந்தி எல்லாமே நான் களத்துக்கு போன பிறகுதான் அத்தனை பேரும் அங்க களத்துக்கு வந்தார்கள். ஆக இந்த நோக்கம், நான் சென்ற நோக்கம் நூறு சதவீதம் முழுமையாக நிறைவேறியது. எனக்கு திருப்தி தான்.
ரிசல்ட் முடிஞ்ச பிறகு அவர் வந்து பெரியார பத்தி சப்போர்ட் பண்ணவங்க இங்கேருந்து ஓடிடுங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இல்ல, அதாவது இதே சீமானும் பெரியார் மேடைகளில் தான் அறிமுகமானவரே. பெரியாரை பிம்பத்தை உடைப்பதற்காக ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய ஊதுகுழலாக அத்தனை அந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி தமிழர் விரோத அரசு, தமிழருக்கு முழு விரோத அரசு. எப்படி புத்தா முழு விரோத அரசு நான் சொல்றேன்னா, சேர நாடு அது தமிழருடைய நாடு. சேர மன்ன யாரு? சேர சோழ பாண்டியன். இப்ப அந்த சேர நாட்டை கேரளா நாடாக மாற்றியது யார்? சமஸ்கிருதமும் தமிழும் சேர்ந்து கலந்து செய்யப்பட்ட மொழி தான் மலையாளம். அந்த மொழியிலிருந்து சமஸ்கிருதத்தை பிரிச்சுட்டீங்கன்னா மிஞ்சுவது எது? தமிழ் தான். இதை செய்தது யார்? பார்ப்பனர்கள். சமஸ்கிருதம் தாய்மொழியாக கொண்ட பார்ப்பனர்கள். இதைத்தான் பெரியார் சொல்றார். தெலுங்கு மொழி ஏது? பன்னெண்டு கோடி பேர் தமிழன் தான் அவன். முன்னாள் தமிழன், இந்நாள் தெலுங்கு. இவர்கள் பூரா சமஸ்கிருதமும் தமிழும் நாற்பது அறுபது இந்த ரேஷியோல கலந்து உருவாக்கப்பட்ட மொழி தான் தெலுங்கு. அதுல சமஸ்கிருதத்தை உருவிட்டா என்ன இருக்காது? தமிழ் தான். கன்னடம் அவன் அஞ்சு கோடி பேர் இருக்கான். கன்னடத்துல கன்னடம் என்பது ஒரு மொழி யாரால் உருவாக்கப்பட்டது? பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்டது. தமிழோ சமஸ்கிருதத்தையும் கலந்து உருவாக்கப்பட்ட மொழி கலவைதான் கன்னடம். நீங்க அதை சமஸ்கிருதத்தை நீக்கிட்டீங்கன்னா என்ன இருக்கு? தமிழ் தான் இருக்கும். துளு அதே போல. இப்படி பல மொழிகளினுடைய வேர் தமிழ் தான். இதனாலதான் பெரியார் சொன்னார், பாம்பையும் பார்ப்பனர்களையும் பார்த்தா முதல்ல அட்ரா, பாம்புக்கு வாயில தான் விஷம், பாப்பானுக்கு உடல் முழுக்க விஷம்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார். அந்த பெரியார் அடிக்கிறான்னா யார் அடிக்க சொல்றா?
பார்ப்பனர்கள் தான் அடிக்க சொல்றான், பார்ப்பனர்கள் தான் உடைக்க சொல்றான். இந்த பார்ப்பனர்களை விட எதிரி யாரு? சீமான். இதைத்தான் இந்த மக்களிடம் சொல்ல வேண்டிய தேவை வந்தது. அது என என்னுடைய மன திருப்தி. என்னோட பல நண்பர்கள் வந்தாங்க. அத்தனை பேருடைய முயற்சியில எங்களுடைய முயற்சி மீண்டும் மீண்டும் தொடரும். நாங்கள் தமிழர்களுக்காக வாழ்நாள் முழுக்க இதை செய்து கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம்.